அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் பயான் குறிப்பு நம்ம எவ்வாறு எடுக்கலாம், எவ்வாறு எடுத்துக்கொண்டு பல்வேறு தலைப்புகளில் பயான் பேசலாம் என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல பொருட்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, நிறைய ஆப்புகள் இருக்கிறது. அதை பயன்படுத்தி நிறைய பொருட்கள் வாங்கி கொண்டு இருக்கின்றோம். அதே போன்று பயான் குறிப்பு எடுப்பதற்கு பல வழிகள் இருந்தாலும் இப்போ வாழக்கூடிய நவீன உலகத்தில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஒரு ஆப்பை வைத்து எவ்வாறு நாம் பயான் குறிப்பை எடுத்துக்கொள்ளலாம், அதில் எவ்வளோ ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கிறது அந்த ஆப்பில் என்பதை இன்ஷால்லா தெரிந்து கொள்வோம். அப்போ முதலாவதாக பிளே ஸ்டோருக்கு போயிருங்க. பிளே ஸ்டோரில் போய் பயான் பயான் பாயிண்ட்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா தமிழ்லையும் டைப் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணிக்கலாம். தமிழ் பயான் பாயிண்ட்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தமிழ் பயான் பாயிண்ட்னு சொல்லி போட்டு ப்ளே ஸ்டோரில் வரும். அதை நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கிங்க. நான் ஏற்கனவே டவுன்லோடு பண்ணி வச்சிருக்காட்டி எனக்கு டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து மார்க்கு வேணால் போட்டு காட்டுறேன் பாருங்கள், ரவுண்டு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதாவது முக்கிய குறிப்புகள் எடுத்தவொடனே முக்கிய குறிப்புகள்னு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயான் குறிப்புகள், கேள்வி பதில், நூல்கள், ஹதீஸ் தரம். இது ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி பயான் எடுப்பது, இன்னும் பல ஹதீஸ்களை எப்படி நம்ம தேடி கண்டுபிடிச்சு எடுப்பது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதலாவதாக அந்த முக்கிய குறிப்பில் நம்ம போவோம். முக்கிய குறிப்பில் போன உடனே ஆரம்பத்தில் என்ன வருதுன்னா அறிமுகம், அவர் டச் பண்ணி பார்ப்போம். ஓகே, என்னுரை தேடுவது எப்படி, எப்படி தேடுவது, இது சம்பந்தமாக வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க அந்த பயான் பாயிண்ட்ல. பேக்கில் வந்துட்டு ஹதீஸ் கலை டச் பண்ணி உள்ளே போகிறோம். ஹதீஸ் கலை தோன்றிய வரலாறு ஃபஸ்ட்டாக அதை போட்டிருக்காங்க. எண்ணிக்கை கவனித்து ஹதீஸ்கின் வகைகள், ஹதீஸின் வகைகள்னு சொல்லி போட்டிருக்க. ரெண்டாவது இப்படி ஹதீஸ் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், அதாவது ஹதி சஹி சஹிகை மறுக்கும் விதிகள், இப்படி பல விஷயங்கள் இதில் போட்டிருக்காங்க அந்த பயான் பாயிண்ட்ல. நம்ம பேக்கில் வந்துருவோம். பேக்கில் வந்துட்டு இமாம்கள் வரலான்னு இருக்கு அடுத்தது. அதை டச் பண்ணி உள்ளே போனோம்னா இமாம்களுடைய குறித்த வரலாறுகள்லாம், அவங்க அவங்களுடைய நிறைய வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும்னு ஆசைப்பட்டோம்னா எப்படி ஹதீஸ்லாம் தேடினாங்க அப்படிங்கிற பார்த்தோம்னா இமாம் புகாரி, இமாம் முஸ்லீம், இமாம் திர்மிதி, இமாம் நசையி, இப்படி இப்னு மாஜா, இமாம் அபுதாவுத், இப்படி நிறைய இமாமுடைய வரலாறு இதெல்லாம் இதில் இருக்குது. இதெல்லாம் போய் அதையும் நம்ம படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்போ பின்னாடி பேக்கில் வந்துடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கிய ஆய்வுகள், சர்ச்சைக்குரியவை, பலவீனமான ஹதீஸ்கள், இப்படி பல விஷயங்கள் இதில் இருக்குது. இது என்னமா தேவையோ அது உள்ளே போய் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பேக்கில் வந்துடுவோம். இப்போ அடுத்தபடி பார்த்தா பயான் குறிப்புன்னு போட்டிருக்குது. நீங்கள் இதுதான் நமக்கு வந்து பயான் குறிப்பு எப்படி எடுக்கிறதுங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். பயான் குறிப்பு டச் பண்ணி போனோம்னா மேலே அரபு குறிப்புகள் ஒன்று, அரபு குறிப்புகள் ரெண்டுன்னு போட்டிருக்காங்க. இப்போ பொதுவான தலைப்பு ஒன்று பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பொதுவான தலைப்பு உள்ளே போயிட்டேன். அந்த பொதுவான தலைப்பு ஒன்றுல போனாவே கிட்டத்தட்ட நிறைய தலைப்புகள் இருக்கிறது. தற்கொலை நிரந்தரமா நிரந்தர நரகமே பரிசு, தற்கொலை நிரந்தர நரகமே பரிசுன்னு தலைப்பு. இதுல போனோம்னா தற்கொலை சம்பந்தப்பட்ட குரான் வசனம், தற்கொலை செய்யக்கூடாது, அது சம்பந்தமா ஹதீஸ் என்ன சொல்லுகிறது, எல்லா குறிப்பும் இதுல இருக்கும். இப்படி ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறோன்னு வைங்க. இப்போ மட்டம் தட்டாதின்னு விட்டு நான் டச் பண்ணி காட்டுறேன் பாரு. இப்போ மட்டம் தட்டாதின்னு உள்ள போயிட்டேன். அப்போ இதில் போயிட்டேன் நான். இது எனக்கு இந்த ஒரு குறிப்பு எனக்கு தேவைப்படுதுன்னா பார்த்து படிச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் உள்ளே போய் தொலைவு எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சைடில் பாருங்க மூணு டாட் புள்ளி மாதிரி இருக்கும். அதை டச் பண்ணி புக் மார்க்குன்னு இருக்குது. அதை நம்ம டச் பண்ணோம்னா புக் மார்க் வந்து சேவ் ஆகிக்கும். நம்ம அதுக்குள்ள போய் தேட தேவையில்லை. அப்படி குறிப்பிட்ட தலைப்பு மட்டும் அந்த மூணு புள்ளியை டச் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கில் வந்துடுவோம். இப்படி அதே மாதிரி பொதுவான தலைப்பு ரெண்டு, இதில் போனீங்கன்னாலும் நிறைய பயான் குறிப்பு நிறைய தலைப்புலாம் இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட நட்பு கொள்ளும் முறையை அறிவோம், நட்பு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் குறிப்பு எடுத்துக்கலாம், நாவே பேணுவோம், இப்படி நிறைய தலைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பயான் பொதுவான தலைப்பு மூணு, அதில் போனால் நிறைய தலைப்பு இருக்கும். கொள்கை உறுதி, இது பயான் குறிப்பு தான். கொள்கை உறுதியில் போனீங்கன்னா நம்ம கொள்கையில் எப்படி உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற சம்மந்தப்பட்டதெல்லாம் இதில் பதிவு செஞ்சிருக்கும். ஒருவனே தேவன் ஒன்றே குலம், இப்படி பல தலைப்புகள் இருக்குது. அதை நம்ம எது தேவைப்படுதோ அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு அந்த தலைப்பை எடுத்து நம்ம பேசிக்கலாம். இப்போ பேக்கில் வந்துருவோம். அதே மாதிரி சந்தர்ப்ப உரை, பத்து நிமிட உரை, இந்த அர்ஜென்ட்டாக பேசணும், ஒரு தெருமுனை பிரச்சாரம் பயன் பண்ணணும், திடீர்னு நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா அந்த பத்து நிமிட உரைக்கு போனோம்னா அந்த பத்து நிமிஷம் பேசுறதுக்கு உண்டான சில செய்தியை மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை பயன்படுத்தி நம்ம பேசிக்கலாம். பேக்கில் வந்துடுறோம். தொடர் உரை, சில பேர் ஒரு தலைப்பை எடுத்துட்டு தொடர்ச்சியாக பத்து நாள் இருபது நாள் இந்த மாதிரி பேசுவாங்க. இப்போ அவங்களும் என்ன செய்யலாம், இதை வந்து தொடர் உரையை உள்ள போய் பார்க்கலாம், தொடர் உரையை பயன்படுத்திக்கலாம். இஸ்லாம் ஓர் இயற்கை மார்க்கம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு, கிட்டத்தட்ட எட்டு இது கொடுத்துருக்குறாங்க. எட்டு இதாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அது தொடர்ச்சியாக பேசுறதா இருந்தால் இந்த மாதிரி தொடர் உரைகளை போய் பயான் குறிப்பு எடுத்துட்டு நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கொள்ளலாம். பாருங்க, பத்ரு போர், உஹது போர் படிப்பினை, இதெல்லாமே அதில் வருது. இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் தொடர் உரைக்கு.
அதே போன்று பொதுவான கட்டுரை, அறிவியல் உண்மைகள், நிறைய அறிவியல் சம்பந்தப்பட்ட அறிவி அறிவி அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் அதை போய் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பேக்கில் வந்துட்டோம். கேள்வி பதில். இப்போ கேள்வி பதில் டச் பண்ணி உள்ளே போனோம்னா தொழுகை, நோன்பு, ஜும்ஆ, பிறை மற்றும் பெருநாள், ஜக்காத், துவா, ஹஜ், உம்ரா, பித்அத், ஜனாசா, இது போன்ற இதெல்லாம் உள்ள சம்பந்தப்பட்ட பதிவுல பதிஞ்சிருப்பாங்க. உள்ள போய் நம்ம பார்த்து படித்து தெரிஞ்சிருக்கலாம். இப்போ லாஸ்ட்ல பாருங்க, கேள்வி பதிலாக நூல்கள் இருக்குது. நூல்கள் உள்ள டச் பண்ணி உள்ள போனோம்னா தொழுகை சட்டங்கள், நோம்பின் சட்டங்கள், ஜக்காத் ஒரு ஆய்வு, இதெல்லாம் வந்து பேய் பிசாசு உண்டா, அதான் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அதெல்லாம் பதிவு செஞ்சிருப்பாங்க. உள்ள பழைய செய்தியெல்லாம் நிறைய செய்திகள் உள்ள பதிவு செஞ்சிருப்பாங்க. இதை எடுத்து நீங்க என்ன செய்யலாம், பேய் பிசாசு உண்டாங்கிற தலைப்பில கூட நம்ம பேசலாம். நிறைய பேர் பேய் இருக்குது, பிசாசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டுலாம் இருப்பாங்க. அப்ப குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது அது சம்பந்தமாக சொல்லி எடுத்து அழகா நம்ம முறையில பயன் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப லாஸ்ட்ல வந்துடும் ஹதீஸ் தரம். இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. ஹதீஸ் தரம் பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து நம்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணி போயிட்டு ஒரு நம்பர் அடிக்கிறோம். உதாரணமா ஒரு முப்பதுன்னு போடுறோம் பாருங்க, முப்பது. இப்போ புகாரி டச் பண்ணிட்டேன். இங்கே வந்து சோன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை டச் பண்ணோம்னா இந்த ஹதீஸு மேலே காட்டுது பாருங்க, ஹதீஸ் தரம் சஹி, பலமான செய்தி, இது வந்துடும். இப்போ ஏதாவது ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, செக் பண்றாங்கன்னா இதுல போய் நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஹதீஸ் வந்துருச்சு, பலமான செய்தின்னு சொல்லி போட்டு அந்த செய்தி இதுல கிடைச்சிருச்சு. இப்போ அதே முஸ்லீம் செக் பண்ணோம்னா அதே நம்பர்ல முஸ்லீம் டச் பண்ணீங்கன்னா, முஸ்லீம் சோன் போட்டீங்கன்னா ஹதீஸ் தரம் பலமான செய்தி இப்படி காமிச்சிரும். இது பலமான செய்தி, நம்பகமான செய்தி தான் சொல்லி காமிச்சிரும். இப்படி கீழே திருமதி, நசை, மற்றவைன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு நம்பர் போட்டு மற்றவை போட்டீங்கன்னா வேற ஒரு இதுல போகும். அது நம்ம என்ன ஹதீஸ் தேடுறோமோ அது ஆப்ஷன் நம்ம கொடுத்தோம்னா அந்த ஹதீஸ் எந்த அடிப்படையில் இருக்குன்னு சொல்லி அதையும் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு ஹதீஸ் ஆய்வுல இருக்குது அப்படின்னா கூட இதுல போய் செக் பண்ணும் பொழுது இந்த ஹதீஸ் ஆய்வுல இருக்கப்படுகிறது அதையும் காமிச்சு கொடுத்துரும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போன்று புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் புதுசாக நான் பயான் பேசணும் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் எப்படிங்கிறத ஒரு வழிகாட்டுதல் அவங்களுக்கு இருக்காது. நிறைய மார்க்கறிஞர்கள் எப்படி பயான் பேச வேண்டும் வழிகாட்டுதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவங்க கவனத்துக்கு போகாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம இலகுவா வீட்லேயே வந்து பேசணும்னா அதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் பேக்ல வந்துட்டு நூல்கள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது உள்ள போய்க்கிங்க. உள்ள போயிட்டு லாஸ்ட் வந்துருங்க, பயான் செய்யும் முறை. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பயான் செய்யும் முறை இருக்கு, அதை டச் பண்ணுங்க. அது டச் பண்ணீங்கன்னா இப்போ அதில் வந்து உரை தூங்கும் முன் கூற வேண்டியவை உள்ள போயிருங்க. உள்ள போனீங்கன்னா அம்த சலவாத்து, அம்த சலவாத்து, அதே போன்று குர்ஆன் வசனம், இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம எப்படி பயான் பேச வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்னா இதில் ஃபுல்லாகவே இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேச்சின் அலங்காரம், எப்படி பேசணும், பேசுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி தயாரிப்பில் இருக்கணும், மக்களை பார்த்து பேசும்பொழுது எப்படி நம்ம கையசைச்சு பேசணும், எல்லா விஷயமுமே நல்லா கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அப்போ புதுசாக பேச்சாளராக இருக்கிறாங்க, நான் இப்போ நானும் இஸ்லாத்துடைய மார்க்க சட்டம் திட்டங்களை பிரச்சாரம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க அழகான முறையில் என்ன செய்யலாம், அழகான முறையில் எடுத்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ எவ்வளோதான் இது. அப்போ நீங்கள் பார்த்துங்க, பயான் பாயிண்ட் தமிழ் பயான் பாயிண்ட்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டவுன்லோடு செஞ்சுக்கலாம். இப்போ என்ன செய்யுங்க, இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்யுங்க. அதிகமாக ஷேர் செஞ்சீங்கன்னா இதை பார்த்து நிறைய சகோதரர்கள் வந்து பேச்சாளர், புது பேச்சாளரும் உருவாகுவாங்க. அதே போன்று ஏற்கனவே பேச்சாளர் இருப்பாங்க. அப்போ சில பேர்த்துக்கு வந்து இந்த பயான் பாயிண்டோடைய இருக்கக்கூடிய அந்த ஆப் யாருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த தெரிஞ்சவங்களும் இந்த பயான் பாயிண்ட் ஆப் எடுத்து பயன்படுத்தி நன்மையை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையால் அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.